இன்றைய முக்கிய செய்திகள். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் குழு பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்க அறிக்கை தாக்கல். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு முப்பத்தி ரெண்டு கட்சி ஆதரவு. பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் உள்ளிட்ட பதினஞ்சு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இதன் மூலம் மாநிலத்தை ஆளுகின்ற கட்சிகளை பயமுறுத்த பார்க்கிறதா பாஜக என்கிறார் திருவாளர் தமிழர். இரண்டு புதிய தேர்தல் ஆணையர் நியமனம். நேர்மையாக தேர்தலை நடத்துவார்களா, இல்லை ஒருவர் மோடிக்கும் இன்னொருவர் அமித்ஷாவுக்கும் சேவகம் செய்வார்களா என்று ஐயப்படுகிறார் திருவாளர் தமிழர். போதைப்பொருள் விவகாரத்தில் குற்றம் சாட்டிய பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிராக முதல்வர் சார்பில் அவதூறு வழக்கு. ரூபாய் ஒரு கோடி மான நட்ட ஈடு கோரி திமுக வழக்கு. ஊழல்வாதிகள் ஏன் அவதூறு பற்றி கவலைப்பட வேண்டும் என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். கன்னியாகுமரிக்கு பிரதமர் மோடி இன்று வருகை. பாஜக கூட்டத்தில் பங்கேற்கிறார். உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள். சென்னையில் புயலடித்தாலும் நெல்லையில் புயலடித்து லட்சக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டாலும் வராத நம்மளுடைய பிரதமர் தேர்தலுக்காக தமிழர்களை தேடி தேடி இப்பொழுது வருகிறார் என்பது பெரும் வெட்கக்கேடு என்கிறார் திருவாளர் தமிழர். பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் குறைப்பு ஒன்றிய அரசு அறிவிப்பு. இன்று காலை ஆறு மணி முதல் அமல். தேர்தலுக்கு முன்பாக மொத்தமாகவே குறைத்து விடலாமே மோடி அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கின் சென்னை கிடங்கில் சோதனை. முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல். காவல்துறையின் இந்த செயல்பாடுகள் விளம்பர செய்திகளாக இல்லாமல் சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் மீது எடுக்கப்பட்ட கடுமையான நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆகஸ்ட் நான்காம் தேதி போட்டித் தேர்வு. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிப்பு. விரைவில் நேர்மையாக தேர்வினை நடத்தி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதை உறுதி செய்யுங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம், மாநகராட்சி வரி வசூலிப்பாளர் கைது. ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் வாங்கியவர்களை கைது செய்தீர்கள். பத்து கோடி லஞ்சம் வாங்கிய பெரிய அதிகாரிகளையோ அமைச்சர்களையோ எப்பொழுது கைது செய்ய போகிறீர்கள் லஞ்ச ஒழிப்பு போலீசாரே என்கிறார் திருவாளர் தமிழர். பாஜக சிறுபான்மையருக்கு எதிரான கட்சி என்ற போலியான பிம்பம் மக்களவை தேர்தலில் உடைக்கப்படும். தமாக தலைவர் ஜி கே வாசன் பேச்சு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை அவர்கள் நோன்பு மாதத்தை தொடங்குகிற நாளிலேயே கொண்டு வந்த பாஜகவை சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்று யாராவது சொன்னால் தொலைச்சிருவோமில்ல நாங்க என்கிறார் திருவாளர் தமிழர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலும் பொன்முடி அமைச்சராவதில் சிக்கல் ஏதும் இல்லை. பேரவைத் தலைவர் அப்பாவு தகவல். பொதுச்சத்தை களவாடிய ஊழல்வாதிகளுக்கு எந்த காலத்திலும் எந்த சிக்கலும் இல்லை என்பது எங்களுக்கு தெரியும் என்கிறார் திருவாளர் தமிழர். பிரபல தனியார் நிறுவனம் உட்பட சென்னையில் பனிரெண்டு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. பாஜகவிற்கு தேர்தல் நிதி கொடுக்க முன்னோட்டமாக இந்த சோதனையா என்கிறார் திருவாளர் தமிழர். நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு ஊதிய நிலுவைத் தொகை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியை விடுவிக்க வேண்டும். ஒன்றிய அமைச்சருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம். காலமெல்லாம் டெல்லிக்காரர்களிடம் காசு கேட்டும் கையேந்தியும் கடிதம் எழுதியும் காலத்தை கழிக்க வேண்டியதுதான் என்கிறார் திருவாளர் தமிழர். விவசாயிகளின் மகா பஞ்சாயத்து கூட்டத்தால் மத்திய டெல்லியில் போக்குவரத்து நெரிசல். நகரத்து சுயநலவாசிகள் இப்போது கொஞ்சமாவது விவசாயிகளின் வலியை உணர்வார்களா என்கிறார் திருவாளர் தமிழர். ஊழல் தவறான நிர்வாகம்தான் இந்தியா கூட்டணியின் கொள்கை, பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. தாங்கள் கொண்டு வந்த தேர்தல் பத்திர திட்டம் ஊழல் கணக்கில் வராதோ மோடி அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். முதல்வர் மம்தாவின் நெற்றியில் பலத்த காயம், மருத்துவமனையில் அனுமதி. தேர்தல் காலங்களில் அவருக்கு விபத்து ஏற்படுகிறது என்னவென்று தெரியவில்லை. விரைவில் காயத்திலிருந்து குணமடைய விரும்புகிறோம். மாநிலங்களவை எம்பியாக பதவியேற்றார் சுதாமூர்த்தி. எம்பியாகி என்ன பேசுகிறார், என்ன செய்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உயிருக்கு சில நேரங்களில் ஆபத்தில் முடிவதால் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து புல்டாக், பிட்புல், டெரியர் இன வேட்டை நாய்களை வளர்க்க மத்திய அரசு தடை. நம்ம அரசியல்வாதிகளை பேசுறதுக்கு, செயல்படுவதற்கு தடை விதிக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் உண்டா என்கிறார் திருவாளர் தமிழர். மத வேறுபாடு இன்றி சிஏஏ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தாலிபான் அரசியல் தலைமை கருத்து. அதை எப்படி செய்வோம்? நாங்க இந்தியாவின் தாலிபான் அல்லவா என்று பாஜகவினர் ஒருவேளை சொல்லக்கூடும் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.